விருதுநகர் ஊராட்சி ஒன்றியம் சத்திரரெட்டியப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை 77 மாணவ மாணவிகளுக்கு விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் ARR Srinivasan வழங்கினார். நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், ஆசிரியைகள், மாணவ மாணவிகள், திமுக நகர ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தொண்டு செய்து பழுத்த பழம் உடைய எழுச்சி வரிகளுக்கு இலக்கணமாக தமிழ் சமுதாயம் வாராது வந்த மாமணி நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா அண்ணா பேரறிஞர் அண்ணா. ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள் அனைவரையும் இந்த தருணத்தில் வரவேற்பதில் நான் மெத்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
சார். மெயின் இங்கே தான் இருக்குது.
பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு என்னென்ன திட்டங்களை எல்லாம் வழங்கிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி ஒரு அரசியல்வாதியை போன்று இருக்க முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவிலே தமிழகம்தான் கல்வித்துறையிலே சிறந்து விளங்குகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலே, மத்திய அரசை பாராட்டக்கூடிய வகையிலே தமிழகத்திலே ஒரு சிறப்பான ஆட்சி செய்து கொண்டிருக்கிற முதலமைச்சர் அவர்கள் குழந்தைகளுடைய முகங்களை வாடியிருந்ததை பார்த்து கல்வியிலே காலை உணவு திட்டம் என்ற ஒரு திட்டத்தை அறிவித்தார்கள். அந்த திட்டத்தின் வாயிலாக தமிழகத்திலே பல லட்சம் மாணவ செல்வங்கள் பயனடைந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் மதிய மிதிவண்டி வழங்குவதற்கு காரணம் என்னவென்றால், குறிப்பிட்ட நேரத்துக்கு பள்ளிக்கு வர வேண்டும் என்பதற்காக அந்த மிதிவண்டி திட்டத்தை அறிவித்து அந்த திட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாங்களும் ஒவ்வொரு ஆண்டு வந்து அந்த மிதிவண்டியை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம்.
ம். Okay okay okay. ம். சரி. ஆ, எடுத்தாச்சு.